கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அமைச்சரவையின் அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்களே அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை மருன் அதே போன்று ஆளுநர் வேதநாயகன் அவர்களையும் அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜ அவர்களே அதே போன்று மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே அதேபோன்று எங்களுடைய அமைச்சின் செயலாளர்களாக பணிப்பாளர்களாக பணிபுரிகின்ற அன்பான அனைவருக்கும் அதே போன்று வருகை தந்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் பிரதேச செயலக செயலாளர்கள் ஏனைய துறை சார்ந்த அனைவருக்கும் எனது மாலை காலி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு ஒரு சில வார்த்தைகளை நான் பேசலாம் என்று பார்க்கின்றேன் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த விஷயமாக இந்த வர்த்தக மத்திய நிலையம் அமைக்கப்பட்டு இன்றைக்கு பல வருடங்கள் பூர்த்தியாகிறது இந்த பல வருடங்களாக நாங்கள் பல தடவைகள் இதற்கு முயற்சிகள் எடுத்திருக்கின்றோம் இதுகளை எப்படியாவது திறந்து இதில் இருக்கின்ற வியாபார நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் இருந்தபோதிலும் கூட இது காலத்தின் காலத்துக்கு அதாவது நாங்கள் எதிர்பார்த்த பலாபலனை பிரதிபலனை இதன் மூலமாக எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது போகிறோம் அவ்வாறு இருக்கின்ற போதுதான் நாங்கள் விஷயமாக எங்களுடைய வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்களிடம் இது சம்பந்தமாக நீண்ட உரையாடலை செய்து அது மாத்திரமல்ல கடந்த மாதமும் அவர் அந்த பிரதேசத்துக்கு வருகை தந்து இங்கிருக்கின்ற வியாபாரிகளோடு அனைவரும் உரையாடி அதை போன்று இதை எப்படி யாவது இதை திறக்க வேண்டும் திறப்பது மாத்திரமல்ல எதிர்வரும் காலங்களில் இதை உண்மையிலேயே நல்ல முறையில் ஆக்கக்கூடுமான இயங்குகின்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவு அப்போ அந்த அந்த முடிவின் அடிப்படையிலேயே இன்றைக்கு இதை திறப்பதற்கான மீள் திறப்பதற்கான நடவடிக்கைகளை எனக்கு அப்போ இந்த எடுக்கின்ற பணிக்கு மையிலேயே நாங்கள் முதலில் நாற்றி கூற வேண்டும் எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் அதே போன்று எங்களுடைய ஆளுநர் அதே போன்று எங்களுடைய பிரதேச செயலாளர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் எங்களது மனமாக நான் அதே போன்று எங்களுடைய வர்த்தக அமைச்சினுடைய ஆலோசனைக்கு இருக்கின்ற திருவான ஜெயந்த் ஜெயராத அவர்கள் எடுத்துக்கொண்டார் இது சம்பந்தமாக நுணுக்கமான பார்க்கின்ற கேட்கின்ற ஒருவராக வகையில் அவர்களும் இதற்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கின்றது அந்த தான் இன்றைக்கு நாங்கள் இதை திறக்க அப்ப இதை திறக்கின்ற போதும் கூட எங்களுக்கு முன் பல்வேறு சவால்கள் இருக்கின்றது இந்த பிரதேசத்திற்கு எங்களுடைய மொத்த வியாபாரிகள் வருவார்களா செல்வார்களா அல்லது சிறிய சின்ன வியாபாரம் இடம்பெறுமா இல்லையா இது எப்படி சாத்தியப்படுத்தி கொள்வது என்கின்ற கேள்வி எங்கள் மத்தியில் இருக்கும் இருந்த போதிலும் கூட நாங்கள் பார்ப்போம் அதற்கே உரிய ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கப்பட வேண்டும் இப்போதும் கூட எங்களுடைய வசந்த சமரசிங் அவர்கள் குறிப்பிட்டார்கள் அதாவது இங்கே இருக்கின்ற சிறிய வெங்காயம் சின்ன வெங்காயத்தை கொள்வளவின் மத்திய நிலையமாக இதை மாற்றியமைக்கும் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற சதோஷைக்கு செல்லுகின்ற அனைத்தையும் இங்கே ஒரு சத்தோச நிலையத்தை திறந்து அதன் மூலமாக கொள்வனவே ஆளும் நான் நினைக்கின்றேன் அவ்வாறு நாங்கள் பல்வேறு அந்த அந்த வகையான திட்டமிடல்களை என்று வரும் காலங்கள் செய்கின்ற பொழுது அப்போ அந்த அந்த வகையில் நாங்கள் இவ்வாறான மாற்றங்களை செய்கின்ற பொழுது இதில் நல்ல பலாபலம் எனது வரும் காலங்களில் கிடைக்கும் என்று நாங்கள் பார்க்கின்றோம் அது மாத்திரமல்ல இன்றைக்கு எங்களுடைய அல்பான வணிக சங்கத்தினரும் தந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் கூட இதை இவ்வாறாவது இதை கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற தேவை அப்போ அந்த தேவையின் அடிப்படையில் எந்த காலங்களில் அவர்களும் இதற்கு மேலதிகமான நல்ல திட்டங்களை கொடுத்து இதை ஒரு ஆக்கப்பூர்வமாக செயற்படுவதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற அந்த வகையில் இன்றைக்கு பின்னேரம் அவர்களோடும் இது சம்பந்தமாக உரையாடுவதற்கும் நாங்கள் தீர்மானித்து அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்கும் எங்களையும் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமே வேற எதுவல்ல விஷயிடமாக எங்களுடைய எங்களுடைய அதாவது தேசிய உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும் தேசிய உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்க வேண்டும் தேசிய வியாபாரிகளை ஊக்குவி வேண்டும் பிரதானமான ஒரு ஸ்லோகம் அதாவது இந்த வர்த்தக துறையை நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது எல்லாவற்றையும் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்வதை மாத்திரம் நோக்கமாக கொண்டிருந்த அரசியல்வாதிகள் அதற்காக முழு நாட்டையும் வெளிநாட்டு வர்த்தகத்திற்கு திரும்பிவிடப்பட்டிருக்கிறது அப்ப எங்களுடைய நாட்டினுடைய உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கோ அல்லது விவசாயிகளை ஊக்குவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்போ அதன் காரணமாகவே இன்றைக்கு எங்களுடைய உற்பத்தி அபிஷேடமாக விவசாயத்துறை இன்றைக்கு பல்வேறு கேள்விக்குறியாக இருக்குது அப்போ அதற்கான முக்கியமான காரணங்கள் கொண்டுதான் வேறு எதுவும் எங்களுடைய விவசாயத்தை உற்பத்தி ஊக்குவிக்கப்படுகின்ற பொழுது அதனுடைய இளம் தலைமுறை எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் இந்த விவசாயத்துறையில் துறையில் ஈடுபடுகின்றார்கள் என்று தேடி பார்க்கின்ற பொழுது கிடையாது அப்படி சொன்னால் எங்களுடைய இளம் தலைமுறையினர் அல்லது இளைஞர்களை இந்த விவசாயத்துறைக்கு உள்ளிருப்பது எப்படி என்கின்ற தேவையும் இருக்கின்றது அப்போ அதன் அடிப்படையில் கடந்த காலத்தில் தோன்றும் முன்னைய காலங்களில் தோன்றும் எங்களுடைய தாத்தா மார் பாட்டான்மார் செய்தது போன்றும் இன்னமும் கூட கோவணத்தை கட்டி கொண்டு நாங்கள் வயலுக்கு விரும்புவதற்கு பதிலாக அதை விட நவீன தொழில்நுட்பங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்றன நவீன தொழிற்துறை மூலமாக இன்றைக்கு விவசாயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகள் வந்திருக்கிறது அப்போ அந்த வாய்க்கும் வசதிகளை எங்களுடைய பிரதேசத்திற்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும் ஏனென்றால் எங்களுடைய பிரதேசம் என்பது அல்லது யாழ்ப்பாணம் என்பதும் மீறி விவசாயத்துக்கு உகந்த நல்ல பலன்களை தருகின்ற பிரதேசமாகும் ஒரு காலத்தில் விவசாயத்தையே நம்பி வாழ்ந்த மக்கள் இங்கே இருக்கின்ற ஆசிரியர்களா பேராசிரியர்களா அனைத்து வரை எடுத்துக்கொண்டாலும் கூட அனைத்துவருமே தாங்களுடைய விவசாயத்தின் மூலமாகவே தாங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டவர்கள் அப்போ அந்த விவசாயத்துக்கு இன்னைக்கும் கூட அவர்கள் மிகவும் ஆழமாக நேசிக்கின்றோம் அவ்வாறு நேசிக்கின்றதாக இருந்த இந்த விவசாய இன்றைக்கு ஏன் இவ்வாறு உடைந்து விழுந்ததுக்கான காரணம் என்ன என்பதை நாங்கள் ஆராய வேண்டும் அதற்காக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் சீடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற எங்களுடைய புத்திஜீவிகள் எங்களுடைய அரசியல் அரசு அதிகாரிகள் அரசு நிறுவனங்களில் தொழில் செய்கின்ற அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் இந்த துறையை நாங்கள் கைவிடக்கூடாது என்றால் எங்களுடைய நாட்டினுடைய அதாவது எங்களுடைய நாட்டின் உற்பத்தியினுடைய முதுகெலும்பு என்றால் அது வேறு இதுமல்ல அது எங்களுடைய விவசாயத்துறையாகும் அப்ப அப்போ அந்த வகையில் எங்களுடைய விவசாயத்துறையை மேலும் மேலும் மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கும் அந்த தேவையின் நிமித்தமாகவே இன்றைக்கு நாங்கள் இந்த மத்திய நிலையத்தில் வர்த்தக மத்திய நிலையத்தை மீண்டும் திறப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் இவ்வாறு எடுக்கப்படுகின்ற பொழுது எங்களுக்கு தெரியும் ஏதாவது ஒரு வேலை செய்கின்ற பொழுது நாட்டை முன்னேற்றுகின்ற பொழுது அதில் காலில் இழுக்கின்ற கையில் இழுக்கின்ற அதற்கு தடை போடுகின்ற நபர்கள் இருக்கின்றார்கள் அப்ப அந்த வகையில் ஒரு சில பைத்தியக்கரமான பைத்தியங்களும் கூட இருக்கின்றது அப்ப அந்த பைத்தியங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் கடந்த காலங்களில் பார்த்தோம் இங்கிருக்கின்ற எந்த முன்னேற்ற கரமான வேலைக்கு தான் தெரியும் எங்கள் இருக்கின்ற துறைமுகங்களை அல்லது இறங்கு துறைகளை செய்கின்ற பொழுதும் அது நம்ம ஊழல் நடக்கின்றது அது நடக்கின்றது இப்படி செய்கின்றார்கள் இப்படி செய்ய போகின்றார்கள் புகொழியான வதந்திகளை மக்கள் மத்தியில் விதைக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள் அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் இந்த முருகி அதாவது எங்களுக்கு கடந்த காலங்களில் எங்களுடைய மாகாண சபைக்கு ஒதுக்கப்பட்ட தொகைகள் மிக குறை ஆனால் இந்த இம்முறை கடந்த வார வருடத்தை நாங்கள் பார்க்கின்ற போது வெறும் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் தான் ஒதுக்கீடு ஆனால் இம்முறை ஏழாயிரத்துக்கு அதிகமான மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அடுத்த முறை இதை விட கூடுதலாக ஒதுக்குவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம் அந்த வகையில் எங்களுடைய எங்களுடைய விஷயமாக இந்த இந்த துறையில் மாகாண சபையின் கீழ் இயங்குகின்ற அனைத்தையும் வலுப்படுத்துகின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுத்து வருவோம் அப்போ அந்த சவாலான வலுவான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கின்ற போது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் ஒரு சில அரசியல்வாதிகள் தொடர்ந்தும் குறை கூறுகின்றவர்களாக இருக்கின்றார்கள் அந்த வகையில் அன்பர்களே எங்களுடைய அரசாங்கத்துக்கு தோழர் அனுராஜ் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு ஒரு பூர்த்தி ஆகியிருக்கின்றது இந்த ஒரு வருடத்தை நாங்கள் திரும்பி பார்க்க வேண்டும் ஏனென்றால் எங்கள் எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது யாருக்கு இருந்தாலும் சரி என்றாலும் சரி எங்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது இந்த ஒரு வருடத்தை திரும்பி பார்க்க வேண்டும் அந்த ஒரு வருடத்திற்கு முன்னர் எங்களுடைய நாடு எப்படி இருந்தது எவ்விடத்தில் இருந்தது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு வருடத்திற்கு இந்த நாடு என்பது வங்குரோ அடைந்த நாடு அதான் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத நாடு அதாவது ஒரு எல்சி ஒன்றை ஓப்பன் பண்ணி கொண்டு எங்களுக்கு எந்த விதமான இறக்குமதிகளை செய்ய முடியாத நாள் அந்த எல்சி ஓப்பன் பண்ணுவோம் என்றால் தனியார் வங்கிகளுடைய சிபார்சு கடிதம் என்று வேண்டுமென்று கேட்ட ஒரு நாடு அப்போ அவ்வாறு பொருளாதார ரீதியாக மிக பலவீனமான நிலையில் இருக்கின்ற பொழுதை எங்களிடம் ஆற்றிகாரப்படுகிறது ஆனால் இன்றைக்கு நீங்கள் திரும்பி பார்ப்பீர்களா இருந்தால் ஒரு வருடமாக நாங்கள் வேறு எதையும் செய்யவில்லை அதாவது பொருளாதாரம் உடைந்து விடுமாக இருந்தால் பொருளாதாரம் தொடர்ச்சியான வீழ்ச்சிக்குள்ளாக இருக்குமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தையும் மக்களுடைய வளர்ச்சியோ மக்களிடையே ஏற்படுகின்ற எந்த விதமான மாற்றங்கள் மேம்படப்போவதில்லை அதனால் அந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதில் இன்றைக்கு நாங்கள் வெட்டி கண்டிருக்கின்றோம் ஒரு வருடத்திற்கு முன்னர் எந்த நேரம் டொலர் மேலும் கீழும் சென்று கொண்டே இருந்தது அதிகரித்து கொண்டே இருந்தது ஆனால் இன்றைக்கு டொலரை ஒரு நிலையான இடத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் பங்கு சந்தை எடுத்துக்கொண்டாலும் கூட தொடர்ச்சியாக வீழ்ச்சியை நோக்கி வந்திருந்தது ஆனால் இன்றைக்கு பங்கு சந்தை வரலாற்றில் முதல் தடவையாக வேகமான வளர்ச்சியை கண்டு வருகிறது அது மாத்திரமல்ல இன்றைக்கு எங்களுடைய நாட்டினுடைய வருமானம் கடந்த கடந்த வருடம் நாங்கள் எதிர்பார்க்கின்ற வரியின் மூலமாக கிடைக்கின்ற வருமானம் ஆயிரத்தி நூறு பில்லியன் ரூபாய் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது அது ஆயிரத்தி நானூறு பில்லியன்களை கடந்து விட்டிருக்கின்றது அப்படியானால் இன்றைக்கு வரி வரி செலுத்தாமல் இருந்தவர்கள் வரி ஏற்றை செய்தவர்கள் இன்றைக்கு அனைவரும் வரி செலுத்துகின்றவர்களாக வந்திருக்கின்றார்கள் அது மாற்றமல்லவர்களுடைய சுங்க திணைக்களம் வரலாற்றில் கூடுதலான வருமானத்தை பெற்றிருக்கின்ற ஒரு ஆண்டாகும் அந்த வகையில் இன்னைக்கு அரசு நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டால் படிப்படியாக அனைத்தும் சரியான முறையில் இயங்குகின்ற நிலைக்கு வந்தது அந்த வகையில் கடந்த காலங்கள் சொன்னார்கள் இவர்களுக்கு ராஜதந்திரம் தெரியாது வெளிநாட்டு உறவுகள் கிடையாது நண்பர்கள் கிடையாது ஆங்கிலம் தெரியாது அது தெரியாது அது தெரியாது ஆகவே இந்த நாடு படுவாதாளத்தில் தள்ளுகின்ற செயற்பாடுகளை முன்னெடுப்பார்கள் ஆனால் இப்பொழுது உங்களுக்கு எல்லோருமே தெரியும் முழு உலகமே இன்றைக்கு அண்மையில் அண்மைகள் ஐக்கிய நாடுகள் சபையில் அனுடைய உரை என்பது அது முழு நாட்டில் உலகத்தில் இருக்கின்ற தலைவர்களும் கூட திரும்பி பார்க்கின்றனர் வறுமை தொடர்பாக போதை பொருள் தொடர்பாக அதே போன்று லஞ்ச ஊழல் மோசடி இந்த மூன்றும் எல்லா நாடுகளையும் பிடித்திருக்கின்றன எல்லா நாடுகளும் இந்த இந்த மூன்றும் பேய்களிடம் இருந்து மீள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள் அதனால் அந்த முயற்சியை முன்னெடுப்பதற்கு உலகமே அணி வேண்டும் என்று துணியில் பேசியதன் காரணமாகவும் இன்றைக்கு அவருடைய உரை திரும்ப திரும்ப உலக நாடுகள் பார்க்கின்றது அது மாற்ற அண்மையில் அமெரிக்காவிற்கு சென்றார்கள் அதன் பிறகு நேற்று ஜப்பானிற்கு சென்றார்கள் ஜப்பானில் இருக்கின்ற அங்கு அதாவது பெரிய எங்களுடைய சிறபர் காலங்களில் அபிவிருத்தி திட்டங்களுக்கான பெரிய நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது கிடைத்திருக்கின்றது உதவி தொகைகள் கிடைத்திருக்கின்றது அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நாடு முன்ன இருந்ததுக்கும் விட பாரிய ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது கடந்த காலங்களில் டொலர் வீழ்ச்சியில் இருந்த பொழுது இன்றைக்கு ஆறு தசம் ரெண்டு பில்லியன் டொலர் டொலர் மாத்திரம் இருக்கின்றது அதாவது அப்படியாக இருந்தால் நாங்கள் எதிர்வரும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு ஆகின்ற பொழுது வாக்கிய கடனை திருப்பி செலுத்துகின்ற நாடு திருப்பி செலுத்திய நாடு என அறிவிக்கப்படக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு உலக வங்கி எடுத்துக்கொண்டாலும் சரி சர்வதேச நிதி நாணய நிதி எடுத்துக்கொண்டாலும் சரி உலகத்தில் இருக்கின்ற நிதி நிறுவனத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி அனைத்து போற்றப்படுகின்ற இன்றைக்கு வேகமாக பொருளாதார ரீதியாக இன்றைக்கு உலகத்தில் வேகமான வளர்ச்சியை கண்டு வருகின்ற நாடு வேறெதுமல்ல இலங்கை என்று கூறப்படுகின்றது லஞ்சத்தை ஒழித்த நாடு இலங்கை என்று கூறப்படுகிறது கடந்த காலங்கள் முழுவதும் இந்த நாட்டு இனவாத மத ரீதியாக மக்களை பிரித்திருந்தார்கள் இனவாதம் பேசாத இன ரீதியான முரண்பாடுகள் இல்லாத ஒரே ஒரு வருடம் என்றால் அது கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கிறார்கள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழேயே நாட்டில் இனவாதம் கூடுதலாக பேசப்படாத ஒரு சந்தர்ப்பமாக நாடாக நான் ஏன் இதெல்லாம் சொல்லுகின்றோம் என்றால் ஒரு நாடு ஸ்தீரமான நிலையில் இல்லை என்றால் ஒரு நாட்டில் இனவாத ரீதியான மதுவாத ரீதியான பிரச்சனைகள் மேலங்குமாக இருந்தால் நாட்டில் இருக்கின்ற அது அந்த அந்த நாடு என்பது பொருளாதார ரீதியாக முன்னேறுவது கடினமான வேலையாகும் அதனாட்சியத்தினுடைய தலைவர் அனுரகுமார் சனா எந்த நேரமும் சொல்லுகின்றவர் இல்லை இந்த நாட்டில் தமிழ் சிங்கள முஸ்லீம் மக்கள் ஒரு கொடியின் கீழ் ஒரு குடையின் கீழ் அணித்திரள வேண்டும் அவ்வாறு அணித்திரளாட்டால் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி நினைக்கும் கூட நாங்கள் பார்க்க முடியாது என்று அது அது அவர் அவர் இலங்கையில் மாத்திரமல்ல அமெரிக்காவுக்கு சென்றது அதையே வலியுறுத்தினார்கள் ஜப்பானுக்கு சென்ற பொழுதும் இன்றும் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் உரையாற்றுகின்ற பொழுது அதை வலியுறுத்துகின்றார்கள் அதை வலியுறுத்தி நாட்டில் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த இனமாத பிசாசை எங்களுடைய நாட்டில் முற்றாக துடைச்செறிய வேண்டும் அவா துடைச்செறிய வேண்டும் என்று நாங்கள் முற்படுகின்ற பொழுது பழைய பழைய பிசாசுகள் மீண்டும் எழுந்து நிற்பது உங்களால் காணக்கூடியதாக மீண்டும் இன்றைக்கு பழைய திருடர்கள் அழிவாக்கல் அனைவருமே ஒன்று சேர்ந்து மீண்டும் தாங்க ஆட்சியை கொண்டு வர முடியுமா செய்ய முடியுமா சூழ்ச்சிகளை செய்ய முடியுமா மீண்டும் இந்த நாட்டில் இனவாத ரீதியான ஏற்படுத்த முடியுமா அவ்வாறான பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக தாங்களுடைய எதிர்ப்பை தாக்க வைத்துக் கொள்ள முடியுமா அல்லது தாங்கள் சிறைக்கு செல்வதில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்று இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காரும் இன்றைக்கு மைந்த ராஜபக்சாவும் மந்திர ஆலோசனை செய்கின்றார்களும் அவருடைய வீட்டில் ரெண்டு பேரும் நம்ப வன் திருடர் பக்கா கடந்த காலங்களில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் எங்களுடைய மத்திய வங்கிக்கு கொள்ளை அடித்த ரணில் விக்ரமசிங் கடந்த காலங்கள் பல்வேறு மோசடிகளை செய்த ரணில் விக்ரமசிங் இந்த நாட்டில் இருக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகளை பாதுகாத்த அதனுடைய நபர்கள் வேறு யாரும் அல்ல ராஜபக்சாக்கள் ரணில் விக்ரமசிங்காக்கள் இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்லுகின்றேன் வேறு எதுவும் இல்லை இது நமது நாடு எங்களுடைய நாடு உங்களுடைய நாடு உங்களுடைய நாட்டை நாசமாக்குகின்ற செயற்பாடுகளையே கடந்த காலங்களில் இந்த அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்பட்டது அப்போ அந்த வகையில் அந்த நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் விசேடமாக யாழ்ப்பாணத்தை நீங்கள் யாழ்ப்பாணமாக இருந்தால் யாழ்ப்பாணியர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய யாழ்ப்பாணத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் யாழ்ப்பாணத்துடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் யாழ்ப்பாணத்துடைய இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கொண்டு அந்த கேள்வி என்றால் வேறு எதுவுமல்ல எங்களுடைய நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சகல வழிகளிலும் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் கல்வியில் முதலிடம் வைக்கின்ற நாடு அல்லது எங்களுடைய பிரதேசம் எங்களுடைய சமூகம் என்று கூறிய நாங்கள் இன்றைக்கு கடந்த பத்து வருடங்களாக நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது கொடர் தொடர்ந்து வீழ்ச்சியை நோக்கி இந்த முறையும் ஒவ்வொரு நிலைக்கு சென்றிருக்கின்றோம் கடந்த பத்து வருடங்களாக இதே இல்லையாக இருக்கிறது அப்படியானால் எங்களுக்கு என்ன நடந்திருக்கின்றது எங்களுடைய கல்விக்கு என்ன நடந்திருக்கின்றது எங்களுடைய கல்வி குலாம் என்ன நடந்திருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய எங்களுக்கு அது மாத்திரம் இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வெளிநாட்டை நோக்கி செல்லுகின்ற ஆக்கள் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றன அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எட்டு லட்சத்து முப்பதாயிரம் மக்களாக இருந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு ஆறு லட்சத்து இருபதாயிரமாக குறைந்திருக்கின்றது அது மாத்திரமல்ல அதனுடைய வளர்ச்சி அதன் வேகத்தில் வந்திருந்தால் இன்றைக்கு பதினாறு லட்சம் மக்களாக இருந்திருக்க வேண்டும் வைப்ப உற்பரப்பு யுத்தம் அல்லது வெளிநாடுகள் சென்றதன் காரணமாக பிரச்சனை இப்படி என்றால் அன்றைக்கு எங்களுக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாளைக்கு நாலா ஐந்தா என்று கூட கூற முடியாத நிலைக்கு எங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகின்றது அது மாத்திரமல்ல எங்களுடைய பிறப்பு விகிதம் கடந்த வருடம் ரெண்டு தசம் நாலு விதமாக இருந்தது இம்முறை ஒன்று தசம் குறைந்திருக்கின்றது குழந்தைகளை இல்லை பெற்ற குழந்தைகள் இலங்கையில் வாழ வைப்பதும் இல்லை அனைத்து வரையும் வெளியே செல்லுங்கள் வெளிநாட்டை நோக்கி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பயணத்தில் நாளைக்கு எங்களுடைய எங்களுடைய யாழ்ப்பாணியம் ஒரு பாலைவனமாக மாறி தவிர்க்க முடியாது அது கல்வி ரீதியாக இருக்கு முன்னால் சரிப்படலாம் ரீதியாக இருக்கணும் அனைத்து பலிகளுக்கும் அவ்வாறான ஒரு நிலைமைக்கு உள்ளாகலாம் அதனால் அதிலிருந்து மீட்க வேண்டும் அதிலிருந்து மீட்கின்ற வேலையை எங்களுடைய வசந்த சமர்சிங்க உள்ளிட்ட எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார் உள்ளிட்ட அனைத்தோடு நாங்கள் செய்வது வேறு இவ்வாறான பொருளாதார மத்திய நிலையங்களை திறப்பது இவ்வாறு பல்வேறு தொழிற்சாலைகளை திறப்பதற்கு தொழில் தொழிற்பேட்டைகளை திறப்பதற்கு தென்னை முக்கோணத்தை மீள ஆரம்பிப்பதற்கு பழைய தென்னை வழக்குகளை மீள கட்டியெழுப்புவதற்கு எங்களுடைய பிடித்துறையை கட்டியெழுப்புவதற்கு எங்களுடைய வீதிகளை புனரளிப்பதற்கு எங்களுடைய பாடசாலைகளை புனர கொடுப்பதற்கு அவ்வகாரான சகல வேலைகளையும் நாங்கள் செய்வது வேறு எதற்காக இன்றைக்கு கூடுதலாக இன்றைக்கு கே பிரதேசத்தில் ஒரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு மாங்குளத்தில் ஒரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு பரந்தனில் பரந்தனில் கெமிக்கலை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வேலைகளை நாங்கள் செய்வது வேறு எதுவும் இன்றைக்கு நம்பிக்கை இழந்து போயிருக்கின்ற யாஸ்மானத்திலே மேலும் வாழ முடியாதன நம்பிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய சகோதரர்கள் நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு அவருடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கின்ற அவர்களுக்கே உரிய அவர்களுக்கே உரிய ஒரு நாடு இருக்க வேண்டும் அந்த நாட்டில் அவர்கள் நாளைக்கு தொழில் செய்யக்கூடிய இருக்கலாம் என்கின்ற நம்பிக்கை வர வேண்டும் அம்பு விதமான நம்பகமான வேக இன்றைக்கு நாங்கள் செய்கின்றோம் அந்த அந்த வேல்களை செய்கின்றதன் காரணமாக இன்றைக்கு இந்த ஒரு வருட பூர்த்தி என்பதை நாங்கள் மிக மகிழ்ச்சியாக திரும்பி பார்க்கின்றோம் அந்த மகிழ்ச்சியின் பொழுது நாங்கள் ஒரு விடயத்தை தொடுகின்றோம் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர்கள் எங்களுடைய ஜனாதிபதி எங்களுடைய பிரதமர் எங்களால் இயன்ற அணை சார்பணிப்புகளை செய்து அனைத்து அர்ப்பணிப்புகள் வசந்த சமரசிங்க எடுத்துக்கொண்டால் அளவுக்கு கபினட் அமைச்சர் நானும் ஒரு கபினட் அமைச்சேன் இதற்கு முன்னருக்கு வாரான நினைச்சிருக்கிற கெபினட் அமைச்சர்கள் இரண்டு பேர் வந்திருப்பார்களாவும்தான் எத்தன பொருஸ்காரனுங்கள் எதற்கான வாகனங்கள் எத்தன பட்டாளங்கள் வந்திருக்கும் என்று உங்களை என்ற ஒரு மீத்து ஆனால் இன்றைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம் அது மாத்திரமல்ல கடந்த காலங்களில் இந்த அமைச்சர்களுக்கு இந்த சலுகை என்பது அது ராஜ வாழ்க்கை அந்த ராஜ வாழ்க்கை அரசர்களுக்கு மாத்திரம் தனித்துவமாக இருந்த அந்த அரசியலை இன்றைக்கு சாதாரண மனிதர்களிடம் கொண்டு வந்திருக்கின்றோம் அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற எங்களுக்கு கிடைக்கின்ற சம்பளம் இரண்டு சம்பளம் கிடைத்தது ஒன்று அமைச்சருக்கான சம்பளம் கொடுப்படவு எரிபொருள் கொடுப்படவு மறுபுறத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் கொடுப்படவு எரிபொருள் கொடுப்பு அந்த இரண்டு சம்பளங்கள் ஒரு சம்பளத்தை நிறுத்திவிட்டு ஒரு சம்பளத்தை நாங்கள் திரசேரிக்கு அனுப்பியிருக்கின்றோம் அது மாத்திரமல்ல வாகனங்கள் வாகன கோமி கொடுத்தார்கள் நாலு கோடி ரூபாய்க்கு கோடி ரூபாயை வித்து போட்டு பேங்கில் போட்டு அதன் பிறகு அது வட்டி போட்டு குட்டி போட்டு அந்த குட்டி பேர்த்துகளையும் அதனைக்கும் வருமானமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் வருமானம் மாத்திரமல்ல பார் வாங்கி இருக்கின்றார் அந்த பார்க்க விற்று இருக்கின்றார் அல்லது செட் வாங்கி இருக்கின்றார்கள் அதையும் விற்பனை செய்திருக்கின்றார்கள் அதன் மூலமாக இன்றைக்கு கூடி சொல்ற மாறி இருக்கின்றனர் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அப்போ அந்த வகையில் எங்களுடைய நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது தாங்களுடைய மடிகை மாற்றம் நிறைக்கின்ற அரசியலுக்கு பதிலாக நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற எங்களுக்கு நாங்கள் வீடுகள் ஒருபில் சொகுசான வீடுகள் இருக்கின்றது எடுக்கவில்லை எங்களுக்கு சொகுசான வாகனங்கள் இருக்கின்றது எடுக்கவில்லை போலீஸ் பாதுகாப்பு எடுக்கவில்லை ராணுவ பாதுகாப்பு எடுக்கவில்லை அது மாத்திரமல்ல எங்களுடைய பிரதமருக்கு மாத்திரம் கடந்த காலங்களில் அவருக்கான பெற்றோருக்கான செலவு மாத்திரம் முப்பத்தி ஒரு லட்சம் ஆனால் எங்களுடைய அவர்கள் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டது மாசத்துக்கு நாலே நாலு லட்சம் ரூபாய்தான் அப்ப அந்த காசும் கூட மிச்ச பிடித்து நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்தையும் நாங்கள் செய்து இதை கட்டி எடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கின்ற பொழுது இன்னமும் கூட ஒரு சில அரசியல் வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி அரசு துறையில் இருக்கின்ற நபர்கள் எடுத்துக்கொண்டால் கூட இன்னமும் லஞ்ச ஊழல் மோசடிகள் ஈடுபடுவதாக எங்களுக்கு நன்றாக தெரியும் அவர்கள் ஒன்றைச் சொல்லு கொண்டு வந்து விளையாட்டு எந்த காலமும் விளையாட முடியாது அதற்கால வேண்டி கூடிய சீக்கிரம் இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அதே போன்று இங்கே மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டால் போதைப் பொருள் வியாபாரிகள் கட்ட பஞ்சாயத்துக்காரர்கள் இன்றைக்கு கொடி கட்டி பரப்புவதாக எங்களுக்கு தெரியும் தயவு செய்து நாங்கள் கூறுகின்றோம் இனியும் அந்த விளையாட்டு வேண்டாம் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் அவைகளை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் ஏனென்றால் எங்களுடைய பெற்றோருடைய விருப்பம் இந்த போதை சூழலில் இந்த வாழ்வற்று கும்பலில் இந்த கட்ட பஞ்சாயத்து காரணங்களில் இருந்து எமது நாட்டுக்கு எமது பிரதேசத்தை மீட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவல் உங்களுடைய அப்போ அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் நிறைவேற்றுவோம் அதுவே எங்களுடைய எங்களுடைய கொள்கை அதனால் இன்றைக்கு போதைப் பொருள் வியாபாரிகள் முற்றாக அடிக்கப்பட்டு வருகின்றார்கள் அந்த போதைப் பொருள் பின்னால் பல அரசியல்வாதிகள் நடிகர்கள் நடிகைகள் போலீஸ் மாதிரி அல்லது எல்லாருமே மறைந்திருக்கின்றார்கள் ஒரு அரசாங்கம் பதிலாக இன்னொரு அரசாங்கம் இருந்து செயற்பட்டது அதுதான் போதைப் பொருள் பாதாள உலக கோஷைய அரசாங்கம் அந்த அரசாங்கம் வருகின்றோம் இன்றைக்கு நாங்கள் வைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் அந்த நடவடிக்கையில் அனைத்து எடுப்பது வேறு எதுவும் இல்லை எங்களுடைய நாட்டை இதை விட ஒரு நல்ல தளத்திற்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அப்ப அந்த முன்னேற்றகரமான வேலைகளை முன்னெடுகின்ற பொழுது அவைகளில் ஒரு திட்டமாகவே இன்றைக்கு உங்களுடைய மட்டுமில் பிரதேசத்தில் இந்த அபிவிருத்தி மத்திய நிலையத்தை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம் நாங்கள் இருக்கின்ற வியாபாரிகளுக்கு கேட்கின்றோம் இருக்கின்ற வியாபார சங்கங்களிடம் நாங்கள் கேட்கின்றோம் தயவு செய்து இதை மீண்டும் மூடிவிட வேண்டாம் எங்களால் இயன்ற எங்களுடைய அரசு இயன்ற அனைத்து உதவிகளை நாங்கள் செய்கின்றோம் அனைத்து சலுகைகளை நாங்கள் கெட்டுத் தருகின்றோம் இதை கட்டி காத்து நாளைக்கு ஒரு நவீன சந்தையாக மேலதிகமான கட்டடங்கள் வேண்டுமா மேலதிக சிறிய சிறிய கட்டடங்கள் தேவையா கேளுங்கள் அதையும் நாங்கள் கூட பெற்று தருவதற்கு எங்களுடைய வசந்த சமரசிங்க அவர்கள் சொன்னார்கள் இதை விட மேலும் பல சிறிய சிறிய கட்டடங்களை உருவாக்கி அதாவது சிறிய குட்டில்களை உருவாக்கி ஒரு நவீன சந்தையாக மாற்றுகின்ற வேலையை முடிவுமானால் செய்வோம் அதற்கு உங்களுடைய ஆதரவு உங்களுடைய அன்பு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது அந்த ஆதரவையும் அன்பையும் வெற்றி சாணங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கின்றேன் நண்பர்கள்